ஹலோ மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் டைம் வந்து நான் பாட்லக் லஞ்ச் அப்படின்னு என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களோடலாம் சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்களை பார்க்கும்போது, உங்களோட தோழிகளெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப எனர்ஜி கிடைக்குது, ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருந்தீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். இது ஒரு சின்ன முயற்சி. எதுக்காகனா எல்லோரும் அதே மாதிரி அவங்களோட உறவுகளோடையும் நட்புகளோடையும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் ஒரு சின்ன முயற்சியா இந்த வீடியோ பண்ணேன். இது பண்ணதுல உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமோ அதே மாதிரி என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களை ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ எடுத்து நீங்க போஸ்ட் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது, எங்களை வந்து வீடியோல பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னாங்க. சந்தோஷம் என்றது, நம்மளுடைய சந்தோஷம் என்பது நமக்கு நாமே தான் தேடிக்கணுமே தவிர நம்மளுடைய சந்தோஷம் மற்றவங்க கொடுப்பாங்க, மற்றவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதுன்றது தப்பு. அது வந்து நம்ம எதிர்பார்க்க கூடாது. நாம சந்தோஷமா இருக்க என்ன பண்ணணுமோ அதை நாம பண்ணிட்டு நம்ம ஹாப்பியா இருந்துட்டு போயிட்டே இருக்கணும். இதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம், நான் ஒரு கதை ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறேன் நான். என்னன்னா, இது நான் ஒரு புக்கில் தான் படித்தேன் இந்த கதையை. என்னன்னா, ஒரு கோவிலுக்கு ஒரு கோவில், அங்கே பக்தர்கள் எல்லாம் வந்து சாமி கும்பிட போயிருக்காங்க. அந்த கோவில்ல இருந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து அந்த கோவில்ல பக்தர்கள் முன்னாடி நேர்ல வராராம் கடவுள். இது கதை ஆக்சுவலி நான் புக்ல படிச்சது. நேர்ல வந்துட்டு அங்க ஒரு 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேர்கிட்ட வந்து கடவுள் வந்து கேக்குறாரு, உங்களுக்கு என்ன வேணும், நீங்க ரொம்ப நாளா வந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும், நீங்க என்ன கேட்டாலும் உங்களுக்கு நீங்க கேட்ட வரத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் சொல்றாரு. சொன்ன உடனே அந்த 10 பேர்ல வந்து முதல் மனுஷன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், எனக்கு வந்து நிறைய பணம் காசு எனக்கு நிறைய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ரெண்டாவது மனுஷன் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து உலகத்திலேயே வந்து ஒரு பெரிய பேரும் புகழும் அடையிற ஒரு பர்சன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது மனுஷன் சொல்றாரு. மூணாவது ஆள் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, உலகத்துல புகழ்பெற்ற நடிகர்கள்லாம் இருக்காங்க, அந்த மாதிரி அந்த நடிகர்கள் மாதிரி நான் வந்து பிரபலமாகணும், அண்ட் வந்து அவங்களுக்கு இருக்கிற மாதிரியான ஒரு ஒளிமயமான லைஃப் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது மனுஷன் சொல்றாங்க. அப்ப நாலாவதா இருக்கிறவங்க வந்து ஒரு லேடி. அவங்க என்ன சொல்றாங்க, நான் உலக பேரழகிய விட பேரழகியா ஆகணும், என்னோட அழகுல மயங்கி இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாரும் என் பின்னாடி வரணும். எவ்வளவு பெரிய பேராசை பாருங்க அவங்களுக்கு. அவங்க வந்து அப்படி கேக்குறாங்க. இப்படியே வந்து எல்லாரும் ஒவ்வொருத்தரா ஒரு ஒரு ஆசையா கடவுள்கிட்ட கேக்குறாங்க. கடவுளுமே வந்து நீங்க கேட்ட வரத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குற வரத்தை எல்லாம் கடவுள் வந்து கொடுத்துடுறாரு. அப்போ 10வதா ஒரு ஆள் இருக்காரு. அந்த ஆள் வந்து இவங்கெல்லாம் கேட்டு முடிக்கிற வரைக்கும் அந்த ஆள் வெயிட் பண்றாரு. 10வதா ஒரு ஆள் அவர்கிட்ட போய் கடவுள் கேட்கிறாரு, எல்லாரும் கேட்டுட்டாங்க, எல்லாரும் கேட்டதெல்லாம் நான் கொடுத்துட்டேன், அடுத்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனுஷங்கிட்ட 10வது ஆள் கிட்ட கேட்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய மன நிம்மதியோட மன நிறைவோட வாழக்கூடிய ஒரு நிலை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. இதை பார்த்துட்டு மீதி 9 பேரும் என்ன பண்றாங்கன்னா சிரிக்கிறாங்க. அவனை பார்த்து நக்கலா சிரிக்கிறாங்க. என்ன நக்கலா சிரிக்கிறாங்க பாத்தீங்கன்னா, இவ்வளோ விஷயம் வந்து நாங்க கடவுள்கிட்ட கேட்டோம், இவ்வளோ கேட்டோம், பொண்ணு பொருள் புகழ் ஆசை எல்லாமே கேட்டோம், இது எல்லாமே வந்து எதுக்காக நாங்க கேட்டோம்னா நீ கேட்கிற மன நிறைவும் மன நிம்மதியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தானே இதெல்லாமே வந்து நாங்க கடவுள்கிட்ட கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து நக்கலா சிரிக்கிறாங்க. அப்ப கடவுள் என்ன சொல்றாரு, நீங்க கேட்ட வரத்தை உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன், நீங்க வந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. 10வது மனுஷன்கிட்ட பார்த்துட்டு இந்த மன நிறைவும் மன நிம்மதியும் கேட்டான்ல, அவங்கிட்ட போய் நின்னுட்டு நீ வந்து இங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் ஒரு வேற ஒரு வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு நான் வரேன், அது வரைக்கும் நீ வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்ககிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து போறாரு. போனவுடனே இந்த மீதி இருக்கிற 9 பேர் என்ன பண்றாங்க, அவங்க வேலைய அவங்களுக்கு தேவையானது கிடைச்சிருச்சு, அவங்க போயிருக்கலாம். ஆனா அவங்க போகல. அவங்களோட நோக்கமெல்லாம் எதுல இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அந்த 10வது மனுஷனுக்கு கடவுள் என்ன வரம் கொடுக்க போறாரு, இவன் அப்படி என்ன கேட்க போறான், இவன் நம்மளை விட பெருசா ஏதாவது கேட்டுருவானோ, கடவுள் வந்து பெருசா இவனுக்கு ஏதாவது நம்மளை விட அதிகமா இவனுக்கு ஏதாவது கொடுத்துருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன கொந்தளிப்பு ஆயிடுது அவங்களுக்கு. ஒரு மனக்குழப்பம், மன கொந்தளிப்பு. அது அது அதிகமாக அதிகமாக என்ன ஆகுது, அந்த மனுஷன் மேல, அந்த மனுஷன் முன்ன பின்ன தெரியாத ஒரு ஆள் மேல இவங்களுக்கு தேவையில்லாத ஒரு பொறாமையும் ஒரு வெறுப்பும் அந்த மனுஷன் மேல இவங்களுக்கு வருது. இதை இவங்க வந்து நேரம் போயிட்டே இருக்கு, கடவுளும் வந்த மாதிரி இல்லை, இவனுக்கு என்ன கிடைக்கும்னு இவங்களுக்கு தெரியல. இந்த குழப்பத்திலையும் இந்த ஆத்திரத்திலையும் இந்த பொறாமையிலையும் மன நிம்மதி இல்லாம இவங்க வந்து அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அந்த 10வது மனுஷன் என்ன, அவன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கான். என்ன அவன் நினைச்சிட்டு சந்தோஷமா இருக்கான்னு பார்த்தா, கடவுள் வரப்போறாரு, நம்ம கேட்ட அந்த மன நிம்மதி மன நிறைவு கொடுக்கறதுக்காக கடவுள் வரப்போறாரு. அவர் என்ன சொல்லிட்டு போனாரு, நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன்னு சொன்னாரு. கடவுள் வந்து நம்ம கிட்ட பேசுற பாக்கியம் யாருக்கு கிடைக்கும், அது எனக்கு கிடைச்சிருக்கு, கடவுள் வந்து என்கிட்ட பேச போறாரு, கடவுள் என்கிட்ட பேச போறாரு அப்படின்ற ஒரு சந்தோஷத்திலேயே அவன் என்ன பண்றான், அந்த மன நிம்மதியும் மன நிறைவும் அந்த நினைவுலயே அந்த சந்தோஷத்திலேயே அவனுக்கு கிடைச்சிருது.
ஆனா பாருங்க, இந்த 9 பேரும் எல்லாமே கொடுத்தும் நம்ம கையில இருக்கிற அவ்வளோ பொருள் நம்ம கேட்டு நம்ம ஆசைப்பட்டது கடவுள் கொடுத்துட்டாரு அப்படின்னு இல்லாம அதை நினைச்சு அவங்க சந்தோஷப்படாம அடுத்தவன் என்ன நம்மளோட சந்தோஷமா இருந்துற போறான் அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து கையில இருக்கிற சந்தோஷத்தை தொலைச்சிட்டு அந்த இடத்துல நிக்கிறாங்க. இவன் ஒண்ணுமே இல்லாம கடவுள் நம்மகிட்ட பேச போறாருன்ற சந்தோஷத்திலே மன நிம்மதியும் மன நிறைவும் அடைஞ்சிட்டான் இவன். இப்படிதான் மக்களே பாருங்க, நம்ம உலகத்துல நிறைய மக்கள் இப்படிதான் இருக்காங்க. நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சியோ நம்ம கிட்ட இருக்கிற நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சுட்டு யாரும் சந்தோஷம் இல்லாம பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி இருக்கான், அடுத்தவன் எப்படி இருக்கான், அந்த சொந்தக்காரன் எப்படி இருக்கான், இந்த சொந்தக்காரன் எப்படி இருக்கான், அவன் எப்படி இவ்வளோ சம்பாதிக்கிறான், அவன் மட்டும் எப்படி இந்த கார்ல போறான், ஆடி கார்ல போறான், நமக்கு மட்டும் இந்த கார் இருக்கே, அவன் ஆடி கார்ல போறானே, இப்படியே நினைச்சு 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 நம்ம சந்தோஷத்தை தொலைச்சிட்டு நிம்மதி இல்லாம வாழ்க்கையில இப்படிதாங்க நிறைய பேர் அலைஞ்சிட்டு இருக்காங்க. எல்லாரும் மத்தவனை பார்த்து மத்தவன் எப்படி சந்தோஷமா இருக்கிறான், மத்தவனை கவனிக்கிறதுலயே நேரத்தை செலவழிச்சு அவங்களோட சந்தோஷத்தை இழக்கிறார்கள். இது உண்மையா இல்லையான்னு நீங்களே உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. நாம அந்த 10வது மனிதனா இல்ல பத்தாத மனுஷனா அப்படின்றத நாம தாங்க தீர்மானம் பண்ணணும். எண்ணம் போல் நம்மளுடைய வாழ்க்கை அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.